ஆவி ஆத்மா சரீரத்தில் இது ஊறணும், இந்த சத்தியம் ஊறணும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதம் பகை. உலகத்துக்கு சிநேகனாக இருக்கிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான். அப்போ தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறவங்கிட்ட உனக்கு என்ன தொடர்பு இருக்குது? அபிஷேகம் பண்ணப்பட்ட விசுவாசியை அது சொல்கிறதுல தப்பா? காணிக்கை கொடுக்காதவன் அது அதை பற்றியில் இவனும் வரான். விலகணும் ஐயா. சபையை விட்டு போயிட்டான் ஒருத்தன், உபதேசத்துக்கு நிற்க முடியாமல் பின்வாங்கி போயிட்டான். ஒழுங்கற்றிருக்கிற சகோதரனோடு போவாதே. தெசலோனிக்கரை வாசிக்கிறோம், ஒன்னியவன்ல வாசிக்கிறோம். இந்த உபதேசத்தை கொண்டு வராதவனை வீட்டில் சேர்க்காத. மாமன் பாஸ்டரு, மச்சான் பாஸ்டரு, எவனாக இருக்கட்டும், என் உபதேசத்துக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருக்க முடியுமா? அவன் வருவான் ஆசீர்வாதம்ன்ட்டு போயிடுவான். சொல்கிறேன், வேறு எந்த விதமாகவும் நான் சொல்ல. அந்தந்த ஊழியங்கள் அந்தந்த கூட்டத்திற்கு சரிப்பட்டு வரும். ஆனால் நீ எந்த தலைமைத்துவத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? உன் இருதயத்து தேவன் தம் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை எழுப்பியிருக்கிற தேவன் நம் தேவன். என்ன நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறது இல்லை பாஸ்டர்ஸ் எல்லாம். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதிராம கட்டுக்கதைகளுக்கு தன் இச்சைகளை நிறைவேற்றுக்கென்று தங்களுக்கு ஏதுவான பாதகர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து சத்தியத்தை விட்டு விலகுற காலங்கள் வரும்னு வேதம் சொல்லுகிற தீமோத்தேயுல. இன்னைக்கு அதானே நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு? ஏன் ஒழுங்காக இருக்குது பிடிக்கல. இதெல்லாம் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கடைபிடிக்க வேண்டிய சத்தியம் இது. இது சொல்லுவாங்களா இங்கே நீங்கள் போகிற இடத்துலலாம்? இது பக்கம்லாம் வரமாட்டாங்க அவங்க. சபைக்கு அடங்கிருன்னு சொல்லுவாங்களா? அது அவங்க அழைப்பு இல்லைன்ட்டு போயிடுவான். ஏன் நீங்கள் ஒழுங்கா அடங்கியிருந்தால் எந்த இடத்துக்கெல்லாம் நம்ம ஏன் போகணும்? அங்கேருந்து ஒன்று கனெக்ஷன் ஃபார்ம் ஆகும், பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு. இதெல்லாம் இப்போ தெரியாது. நாளைக்கு அது வாழ வெட்டி ஆகி அது விதவி ஆகி இல்லை அது ஒரு விளங்காத போய் அப்போ தான் அந்த அந்த கல்யாணம் பட்டு போய் கெட்டு போய் அது கொஞ்சத்தில் மறுரூபம் அடையாமல் மனம் திரும்பாமல் மங்கி நிற்கிறப்ப தான் தெரியும். இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா அங்கே ஆரம்பிச்சது. ஏன் இதெல்லாம் சபைக்கு அடங்காதது, சத்தியத்துக்கு கட்டுக்கடங்காத கிடாரிங்க, மார்க்கம் தப்பி அழைக்கிற நட்சத்திரங்க. இது வந்து இருள் தனக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை இருளாக்கி கொள்றதுக்குனே ஓடுங்க. எதுக்கு இது? அந்த வாத அந்த வாதிப்பு இருக்காது. ஜீவனுள்ள தேவனுடைய சபையை நிந்திக்கிறான், தேவனுடைய தேவனுடைய வார்த்தையை நிந்திக்கிறான், தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியை நிந்திக்கிறான். இப்படி போய் புறஜாதியில திருமணம் பண்ணுறான். நம்ம காம்ப்ளிமெண்ட் எடுத்துன்னு அவனை பல்ல காட்டினவங்ககிட்ட போய் நின்று நம்ம கொடுத்து ஃபோட்டோ எடுத்துன்னு வரோம். நாளைக்கு நம்ம பிள்ளை அதே தவறு செய்யும். அதில் இருக்கிற விளைவுகள் என்னன்னு தெரியும், அதில் இருக்கிற எதிர்காலத்தினுடைய அருமை என்னன்னு தெரியும். உழைக்கிறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு, ஆனால் செய்கிறதெல்லாம் இந்த சேஷ்டை. அப்புறம் ஜபத்துக்கும் வர்றது. இது ஒரு குற்றமாகவே நிறைய பேருக்கு தெரியாது. ஆ, இது ஆவிக்குரிய குணாதிசயங்கள்.